மணமக்கள், மணமக்கள், மணமக்கள்.
மணமக்களை வாழ்த்தி கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் நேரு அவர்கள் இப்பொழுது வாழ்த்துவார். மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் வழக்கறிஞர் அண்ணன் வைரமணி அவர்கள் மணமக்களை வாழ்த்துவார்.
ஐயா, திருச்சி முன்னாள் நகரமன்ற தலைவர் அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்களுடைய இல்லத்திலே நடைபெறுகிற திருமணத்திற்கு இங்கே வந்து நடத்தி வைக்க வருகை தந்திருக்கின்ற எங்கள் திராவிட மாடல் ஆட்சியின் முதல்வர், நம்பர் 1 முதல்வர், தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களே, இங்கே வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கின்ற கழகத்தின் முதன்மை செயலாளர் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களே, தெற்கு மாவட்ட செயலாளர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, வடக்கு மாவட்ட செயலாளர் காடுவெட்டி தியாகராஜன் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது வணக்கம். இந்த குடும்பம் தொடர்ந்து திராவிட இயக்கத்தில் பயணித்து வருகின்ற இயக்கம். அண்ணன் பரணிக்குமார் அவர்களும் தலைவரும் எவ்வளவு நெருக்கமாக இருந்தார்கள் என்பது உங்கள் அனைவருக்கும் நமக்கு அனைவருக்கும் தெரியும். அந்த இல்லத்தில் ஒருவராக இன்றைக்கு வந்து இந்த மணமக்களுக்கு திருமணத்தை நடத்தி வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வடக்கு மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காடுவெட்டி தியாகராஜன் அவர்கள் மணமக்களை வாழ்த்துவார்.
இந்த ஐயா பாலகிருஷ்ணன் அவர்களின் இல்ல திருமண விழாவிற்கு வந்து வாழ்த்த திருமணத்தை நடத்தி வைத்து வாழ்த்துவதற்கு வருகை தந்திருக்கின்ற திராவிட மாடல் நாயகன், நமது இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் இன்றைக்கு கழகத்தையும் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற நமது முதல்வரை வணங்கி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் மாண்பு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் இப்பொழுது மணமக்களை வாழ்த்துவார்.
அன்பிற்கினிய நம்முடைய கழகத் தலைவர் மாண்பு முதல்வர் அவர்கள் இந்த திருமணத்தை தலைமையேற்று நடத்தி வைத்திருக்கிறார்கள். இது எந்த இயக்கத்திலும் யாருக்கும் கிடைக்காத ஒரு நல்வாய்ப்பு. மற்ற இயக்கங்களில் தொண்டர்கள் இருக்கிறார்கள், தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அனைவரும் இதுபோல் குடும்பத்தோடு சென்று மணமக்களை வாழ்த்துவது, திருமணத்தை நடத்தி வைப்பது என்பது வேறு எந்த இயக்கத்திலும் காணாத காட்சி. நம்முடைய கலைஞருடைய குடும்பம் மட்டும்தான் தொண்டர்கள் அவருடைய விருப்பத்துக்கேற்ப குடும்ப சகிதமாக வந்து இந்த திருமண விழாவை நடத்தி வைத்து வாழ்த்துவது என்பது நமக்கு கிடைத்த பெரிய பேறு. பரணிக்குமார் அவர்கள் தலைவர் அவர்களோடு கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலம், 20 ஆண்டு காலம் அனைத்து பகுதிகளுக்கும் தமிழ்நாடு முழுவதும் அவரோடு சுற்றுப்பயணம் செய்து உடன் இருந்தவர். அவரெல்லாம் சட்டமன்ற உறுப்பினராக வந்த பிறகுதான் அவர் தலைவரோடு சென்றிருக்கிறார். ஆனால் அவருடைய தந்தையார் பாலகிருஷ்ணன் அவர்கள், அவருடைய வாழக்காமண்டி பாலகிருஷ்ணன் என்று தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் எங்கேயா பாலகிருஷ்ணன் அப்படின்னு கேட்பார். கழகம் எப்போது சிரமமாக இருக்கிற காலத்திலெல்லாம் திருச்சியிலே அவர்தான் உற்ற துணையாக அண்ணன் அன்பில் அவர்களுக்கு துணையாக இருந்து இந்த பகுதியிலே கழகத்தை வளர்ப்பதற்கு உறுதுணையாக இருந்தவர். இன்னும் சொல்லப்போனால் அப்போதெல்லாம் நேரடியாக STD என்பது அவருடைய இல்லத்தில் சென்றுதான் கழக தோழர்கள் நேரடியாக தொலைபேசியிலே பேசுவதற்கு அவருடைய தொலைபேசி தான் உபயோகப்படும். எல்லா நகரங்களிலும் எல்லா இடங்களிலும் எங்கு நிகழ்ச்சி நடந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு முத்தாய்ப்பாக அவருடைய பொருள் உதவியும் இருக்கும், உடனும் இருப்பார். எனவே பாலகிருஷ்ணன் அவருடைய பிள்ளைதான் நம்முடைய பரணிக்குமார் அவர்கள். இருமுறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து தலைவருக்கு மிக நெருக்கமாக இருந்து காரோட்டி கண்ணப்பன் என்று கலைஞருக்கு சொல்வது போல நம்முடைய தளபதி அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தவர். இதை கூட முதலமைச்சராக இருந்து குடும்ப சகிதமாக வந்து அவர் மீது இருக்கிற ஒரு நல்ல அபிப்பிராயத்திலே இன்றைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் வந்து திருமணத்தை நடத்தி வைத்திருக்கிறார். எனவே கழகம் வளர்வதற்கு உறுதுணையாக இருந்தவர், கழகத்திலே தலைவர்களுக்கு உறுதுணையாக பணியாற்றி கொண்டிருக்கிறவருடைய குடும்பத்தில் நடைபெறுகிற நிகழ்ச்சி. திருச்சியிலே பார்த்தால் நீங்கள் ஒரு காலத்தில் எம்ஜிஆர் அவர்களும் காங்கிரசும் உறுதுணையாக இருந்து எல்லா இடம் தேர்தலிலும் வெற்றி பெற்ற காலத்தில் அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்கள் திருச்சி மாநகரிலே திமுக சார்பின் 30,000 வாக்குகள் தமிழ்நாட்டிலே அதிகமான வாக்குகளை பெற்று நகர்மன்ற தலைவராக உருவாகினார்கள். அப்போது தலைவர் அவர்கள் மிக மகிழ்ச்சி, தலைவருக்கு நம்முடைய கலைஞர் அவர்களுக்கு அழைத்து நெஞ்சுருக பாராட்டினார்கள். அப்படி மக்கள் மத்தியிலே ஒரு நல்ல செல்வாக்குள்ள குடும்பம். இன்றைக்கும் கிழக்கு தொகுதிக்கு போனால் வரகநேரி பகுதிக்கு சென்றால் அவருடைய உறவினர்கள் தான் முழுமையாக இருக்கக்கூடிய இடம். எனவேதான் திராவிட முன்னேற்ற கழகம் எந்த இடத்திலும் வெற்றி பெறவில்லை. திருச்சியில ஒரே இடம் வெற்றி பெற்றது, அது கிழக்கிலே தான் வெற்றி பெற்றது. அதற்கு காரணம் அப்படி பணியாற்றிய காரணத்தால் தான் அது வெற்றி பெற்ற காலம். எனவே அப்படிப்பட்ட குடும்பத்தில் நம்முடைய தலைவர் வந்து திருமணத்தை நடத்தி வைப்பது, அந்நியார் அவர்கள் வந்திருக்கிறார்கள், மாப்பிள்ளை மகள் வந்திருக்கிறார்கள், உறவினர்கள் எல்லாம் முழுமையாக இங்கு வந்து இந்த திருமணத்தை நடத்தி வைத்து வாழ்த்துகிறார்கள். அனைவரின் சார்பாக நம்முடைய தலைவர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து மணமக்கள் வாழ்க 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 என்று சொல்லி அமைகிறேன். வணக்கம், நன்றி.
கழகத் தலைவர் உரையாற்றுவதற்கு முன்பாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சித்தப்பா பரணிக்குமார் அவர்கள் நன்றி உரையாற்றி உரையாற்றுவார்.
தமிழக முதல்வர் எங்கள் குடும்ப தலைவர் தளபதி அவர்களே, அன்னியார் அவர்களே மற்றும் மாப்பிள்ளை சபரீசன் அவர்கள் வந்திருப்பதற்கும் செந்து வந்திருப்பதற்கும் மற்றும் நான் வந்திருக்க அனைவருக்கும் என்னோட குடும்பத்தின் சார்பாக உங்களுக்கு எல்லோருக்கும் நன்றியை கூறிக்கொள்கிறேன். அதுபோல் எங்கள் வீட்டு குடும்பம் அனைத்து திருமணங்களும் முன் தலைவர் அவர்கள் தலைமையிலே என்னோட திருமணம், என்னோட தம்பி, என் தங்கை எல்லோருக்கும் தலைவருடைய தலைமையில் நடந்தது. அதற்கு பிறகு எங்கள் அப்பாவுக்கு 60ஆம் கல்யாணம் கூட தலைவர் அவர்கள் தான் நடத்தி வைத்தார்கள். இப்பொழுது என்னோட மகன், பெரிய மகன் கல்யாணம் நடந்ததும் தளபதி அவர்கள் தான், இன்றைய முன்ன முதலமைச்சர். அதே போல் இப்பொழுது எனக்கு ரெண்டாவது மகனுக்கும் தலைவர் அவர்கள் வந்து வாழ்த்து சொல்லியிருக்கிறார்கள், நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். அவங்களுக்கு குடும்பத்துக்கும் எங்கள் குடும்பம் எப்போதுமே நன்றி கடன் பட்டது. இதுக்கு மேலே எங்களுக்கு எதுவும் வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு எங்களுக்கு மன நிறைவு. தலைவர்கள் குடும்பத்திலிருந்து வந்து எங்களுக்கு குடும்பமே வந்து வாழ்த்தியதற்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி வந்திருக்கும் அனைவருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது குடும்ப தலைவர், திராவிட முன்னேற்ற இயக்கத்தினுடைய நம்மை நாளும் இயக்குகின்ற தலைவர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மணமக்களை வாழ்த்தி இப்பொழுது உரையாற்றுவார்.
அன்புள்ள மணவிழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்து மணமக்களை வாழ்த்தி உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர், கழகத்தின் முதன்மை செயலாளர் நேரு அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் மதிவேந்தன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜேஷ்குமார் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் காடுவெட்டி தியாகராஜன் அவர்களே, சவுந்தரபாண்டியன் அவர்களே, பொன்குமார் ஸ்டாலின்குமார் அவர்களே, பழனியாண்டி அவர்களே, இனிகோ இருதயராஜ் அவர்களே, கதிரவன் உள்ளிட்ட முன்னாள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்களே.